இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யாவும் மீனாட்சி பேசிகிட்டு இருக்காங்களா, அந்த சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு அந்த சிலையை கொடுக்குறீங்களா ப்ளீஸ், அதை பார்க்கும்போது எனக்கு தீபாவையும் கார்த்தியும் வந்துட்டு ஒன்றா பார்க்குற மாதிரியே இருக்குது, அவங்களும் இந்த மாதிரி மனமுகந்த தம்பதி அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஐயோ ச்சே இவ வேறு தேவையில்லாமல் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காளே, எதை கேட்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அதெல்லாத்தையும் இவ வந்து கேட்டு பறிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் யோசிச்சுட்டு இருக்க. என்ன ரம்யா யோசிக்கிறீங்க, ப்ளீஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அது எனக்கு ஒரு ஃப்ரெண்டு கிஃப்ட் பண்ணது அதான் யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. வேற யாருக்கு போக போகுது, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு தானே போக போகுது, ப்ளீஸ் மறுக்காமல் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி, சரி பரவாயில்ல எடுத்துக்கோங்க தீபாக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலையை எடுத்து கொடுக்குறாங்க. மனசே இல்லாமல் மீனாட்சி அதை வாங்கி பைக்குள்ளே வச்சுக்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு மீனாட்சி அங்கேருந்து கிளம்பிட, ஐயோ எரிச்சலாக வருது, சேலையும் போச்சு, சேலையோடு சேர்ந்து அந்த சிலையும் போச்சு, முடியலை இவ எல்லாம் இந்த மீனாட்சியால் அவளோட எல்லா பிளானும் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ரம்யா கோவமா திட்டிக்கிட்டு இருக்க, வெளியில் வந்துட்டு மீனாட்சி வர்றாங்க. வந்து கார்த்திக் தான் ஃபோன் வர்றாங்க. அதே சமயத்தில் கார்த்தி வீட்டுக்கு வர்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. சொல்லுங்க நீ அப்படின்னு சொல்ல, இல்லை நான் இங்கே அம்மு வீட்டில் இருக்கேன், தீபா பற்றி விசாரிச்சா அப்போ அவளுக்கு இன்னும் கைவலி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அம்முவோட அப்பாவுக்கும் கைவலி இருந்தப்போ ஒரு டேப்லெட் வந்து யூஸ் பண்ணாங்களாம், அதை போட்டதுமே சரியாயிடுச்சான். அந்த டேப்லெட்டை வந்துட்டு தீபாக்காக அவ கொடுத்து விட்டுருக்கான், அதோட ரிசிப்ட் வந்துட்டு நான் இப்போ உங்களுக்கு அமுச்சு வரேன், அதை வாங்கி தீபா கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எந்த டேப்லெட்டும் வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, பரவாயில்ல இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல, அவங்க அப்பாக்கெல்லாம் சரியா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி சொல்ல, சரி அமுச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்கிறாங்க. மீனாட்சி அதை வந்துட்டு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விடுறாங்க அந்த டேப்லெட் நேம் எல்லாத்தையும். அதை வந்துட்டு கார்த்தி பார்த்துட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு மீனாட்சி ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுறாங்க. அதே சமயத்தில் அபிராமி வெளியில் வர்றாங்க. என்னம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டியா அப்படின்னு சொல்ல, இருக்கு புடவை இந்தா இருக்குது அப்படின்னு சொன்னதுமே, நல்ல வேலை அத்தை, சாமி புடவை அங்கே இருக்குமா இல்லையான்னு பயந்துட்டே போனேன், கடைசியில் பார்த்தா அங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்ல, சாமி புடவை நம்மளை விட்டு எங்கேயுமே கை மீறி போகாதுமா, நம்மகிட்டே வந்துடும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இது நம்ம சிலை மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேருந்து சிலை எடுக்கிறாங்க. இதுவா, இது அங்கே அம்மா வீட்டில் தான் இருந்துச்சு, எனக்கு இதை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சிருச்சு, அதான் வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்றாங்க. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்க, இல்லத்த இதை பார்க்கும்போது எனக்கு கார்த்தி தீபாவோட ஞாபகம் தான் வருது, ரெண்டு பேருமே இந்த மாதிரி தானே ராமர் சீதை மாதிரி வாழ்றாங்க அப்படின்னு சொல்ல, அதை என்னமோ சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கார்த்தி வர்றாங்க. டேப்லெட் ஆர்டர் பண்ணியிருப்பார் போல, அதை வந்துட்டு ஒரு பையன் டெலிவரி பண்ணிட்டு போக, என்னப்பா இது அப்படின்றாங்க. இல்லை தீபாக்காக டேப்லெட்டு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இந்தாப்பா இந்த சேரீயை வந்துட்டு தீபா கிட்ட கொடுத்துட்டு இது அம்மனுக்கு சாத்தினது, அதோட சேர்ந்து இந்த சிலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, இது அம்மு வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்தது, மீனாட்சி வந்துட்டு இதை பார்க்கும்போது உங்களோட ஞாபகமாக இருக்கான், அதனால உங்களுக்காக வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொன்னதுமே, சரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ரூமுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா தீபா வந்துட்டு யோசனை பண்ணிக்கு உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே போனதுமே இந்தாங்க இந்த புடவையை பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க, என்ன புடவை இது அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அம்மனுக்கு சாத்தினதான், அம்மா வந்துட்டு உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்ல, நல்லா இருக்குங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து இது என்னங்க சிலை அப்படின்னு கேட்க, இது உங்கள் ஃப்ரெண்டு அம்மா வீட்டிலேருந்து அண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்ததுமே, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும், நான் வந்துட்டு ஒரு 3 டேஸ் இருக்க மாட்டேன், ஒர்க் ரிலேட்டடாக வந்துட்டு பெங்களூர் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே தீபா வந்துட்டு கோவப்படுறாங்க. எதுக்கு நீங்கள் எதுக்கு போகணும், நான் எப்படிங்க உங்களை விட்டு இருக்க முடியும், ஆமாம் நீங்கள் யார் கூட போகிறீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ நான் மட்டும் கிடையாது, எம்டி போகிறாங்க, எம்டிக்கு துணையாக நானும் போகிறேன், மிஷினரி வாங்கினதில் என்னை வந்துட்டு ஹெல்ப்பு கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்ல, அது எதுக்கு அத்தனை பேர் இருக்கும்போது உங்களை மட்டும் கூப்பிட்டுருக்காங்க, அதெல்லாம் போகக்கூடாது, ஒரு கல்யாணம் ஆனவரோட கல்யாணம் ஆகாத பொண்ணு எப்படியே அவ்வளோ தூரம் போய் தங்க முடியும் அப்படின்னு சொல்ல, என்னங்க நீங்கள் ஆவுனா கல்யாணம் ஆகினவன் ஆகாதவன் என்னத்தையாவது உனத்தை பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்க என்னை நம்பி கூப்பிட்டுருக்காங்க, அவங்களுக்கு நான் வந்துட்டு லாயலாக இருக்கணும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது, நான் வந்துட்டு உங்களெல்லாம் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுற, புரிஞ்சுக்கோங்க, உங்களை பார்த்துக்கிறதுக்கு தான் அம்மா அண்ணி உங்கள் அண்ணி வேற இருக்காங்க, என்னை விடவே நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் நீங்கள் இருக்கிற மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறமேட்டு கார்த்தி எப்படியோ ஒத்துக்க வச்சுட்டு சரி கிளம்புங்க அப்படின்ற மாதிரி தீபாவும் சொல்லிடுறாங்க. அந்த சைடா ரம்யாவுக்கு கோவம் தாங்கலை, இப்படி எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிட்டாலும் ஐயோ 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 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க. அடுத்து ரம்யாவுக்கு எதிராக அந்த மானங்கெட்ட சாட்சி வந்துடுது. அதாங்க அந்த மனசாட்சி, என்னடா இன்னும் வல்லையேன்னு எதிர்பார்த்தோம், என்ன எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, நீ பாட்டுக்கு சும்மா இருந்தவளை உசுப்பேத்தி விட்டு போயிட்ட, அந்த சேலை உனக்கு தான் கார்த்தி உனக்கு தானே, இப்போ பாரு அந்த மீனாட்சி எல்லாத்தையும் வந்து வாங்கி அவளுக்கே கொண்டு போயிட்டா, அதுவும் அந்த பட்டிக்காட்டுக்கு தான் போகணும்னு சேர்ந்துருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு கோவப்படுறாங்க. சரி விடு, இன்னும் காற்று ஓம்பக்கம் தான் வீசிக்கிட்டு இருக்கு, கார்த்தி 3 நாள் பெங்களூர் ட்ரிப்பில் உன் கூட தானே இருக்க போறாரு, அப்போ வந்துட்டு கார்த்தி எப்படியாவது வளைச்சு போட்டுரு, உன்னோட சொல்படி பேச்சு கேட்குற மாதிரி ஆக்கி கொண்டு வந்துரு, அது மட்டும் கிடையாது நீ இல்லாமல் அவர் வாழவே முடியாத அளவுக்கு சொல்ல வை அப்படின்னு சொல்ல, நீ சொல்றது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியை வந்துட்டு ஒரு குட் நியூஸை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிருது. ரம்யாவுக்கு தூக்கமே வர மாட்டேங்க, ஐயோச்சா இன்னைக்கு தான் வந்துட்டு தூக்கமே வர மாட்டேங்க, நேரமே போக மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டில் அந்த பக்கம் படுக்க இந்த பக்கம் திருப்ப கண்ணாடி பார்க்க ஐயோ ஒரே அகப்போர் தாங்கலை அப்படின்ற மாதிரி சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு எப்படியோ வந்துட்டு லைட்டாக மாட்டிட்டு படுத்துங்க, அப்பையும் தூக்கம் வர மாட்டேங்கி, என்னத்தையோ வந்துட்டு கட்டில் படுத்து புரண்டுக்கிட்டு இருக்கு பேக்கு. இங்கிட்டு வந்துட்டு தீபாவை காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் அப்படியே சோகமாக உட்காந்துக்கிட்டு இருக்கா. கார்த்தி வந்துட்டு ட்ரெஸ்லாம் பேக் பண்ணுறாங்க. எங்க நீங்கள் போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு தீபா மறுபடியும் கேட்க, என்னங்க மறுபடியும் நீங்கள் பழசுக்கே வர்றீங்க, போகணுங்க அப்படின்றாங்க. இல்லைங்க நான் எப்படிங்க உங்களை விட்டு இருப்பேன், என்னால் முடியாது அப்படின்னு சொன்னதுமே 3 டேஸ் தானே அப்படின்றாங்க. என்ன 3 டேஸ்ன்னு சாதாரணமாக சொல்லிட்டீங்க, 3 நாள் 72 மணி நேரம் இத்தனை நிமிஷம்னு எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி சொல்ல, என்னங்க நைட்டு ஃபுல்லாக தூங்கலையா, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணீங்களோ அப்படின்றாங்க. என்ன இது நீங்கள் தான் ஓகேன்னு சொன்னீங்களே, இப்போ கடைசி நேரத்தில் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னதுமே, சரி நீங்கள் அப்போ எனக்கு அங்கே போனதும் கால் பண்ணிகிட்டே இருக்கணும் அப்படின்றாங்க. சரி 1 மணி நேரத்துக்கு ஒரு தடவை கால் பண்ணவா அப்படின்னு கார்த்தி கேட்க, ம் அப்படின்றாங்க. சும்மா இருங்க பேச்சுக்கு சொன்னால் ஆமா அதெல்லாம் முடியாது, அங்கே வேலையாக இருப்பேன், போனது வேணால் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ரூமில் எங்கே தங்குவீங்க, ஒன்றாவா தங்குவீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்றாரு. என்னது அப்படின்னு கேட்க, என்னங்க இதெல்லாம் கேள்வி, தனித்தனியாக தான் தங்குவோம் அப்படின்னு சொன்னதுமே சரி போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி தீபா சொல்லிடுறாங்க. அடுத்த சீனில் ரம்யா வெயிட்டிங்கில் இருக்காங்க. மேனேஜர் கால் பண்ணி கார்த்தி வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்க, இல்லை இன்னும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்து ரம்யா வந்துட்டு இந்த சிலை கட்டுமா அந்த சிலை கட்டுமா, நான் அப்படி இப்படி நான் போகிற தாங்கலை, சேலையை வந்துட்டு அப்படி இப்படி மேட்ச் பண்ணி இதுதான் கார்த்திக் பிடிக்கும், அங்கே போனதுக்கப்புறம் அவருக்கு பிடிச்ச கலர்லலாம் ட்ரெஸ் வாங்கி அவரை வந்துட்டு இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படி இப்படின்னு கனவு கண்டுக்கிட்டு சேலையெல்லாம் கட்டி ஆஃபீஸ் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. கார்த்தி வர்றாங்க, வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்ல, இல்லை எனக்கு வந்துட்டு பர்சனல் ப்ராப்ளம் அதனால வரல அப்படின்னு சொல்லிடு. எதுக்குன்னு கேட்குறாங்க. ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்ல ரம்யா ஷாக் ஆகுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிருது.